பாட்டி வீட்டு சமையலுமா. பாட்டி வீட்டு சமையலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, நம்ம ஹார்லிக்ஸு குழந்தைங்களுக்கு நம்ம கடையில் வாங்கினா அது அவ்வளோ நல்லா இல்லை, பெரியவங்களும் அதை குடிக்க முடியல, இனிப்பு ஓவராக இருக்கும். நமக்குன்னு தனியாக வாங்க வேண்டியது இருக்குது. அதனால் வீட்டிலையே அரைக்கலான்ட்டு அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கிறேன். சோளம் 3/4 கப்பு, வெள்ளை மஞ்சள் சோளம், இது மஞ்சள் சோளம். இது சம்பா கோதுமை, இது ஒரு 3/4 கப்பு. வெள்ளை சோளம் 3/4 கப்பு. கம்பு இது ஒரு 3/4 கப்பு. இது உடச்ச கடலை, இது ஒரு 3/4 கப்பு. பார்லி அரிசி ஒரு அரை கிளாஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து இந்த அளவு நம்ம எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் வறுக்கணும். இப்போ வறுக்கலாம். இதை வறுத்துட்டு நம்ம ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வறுக்கலாம். இதெல்லாம் இதை பொரிஞ்சு வருது பாருங்கள், பொரி மாதிரி. இது வறுக்க கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் இது கொஞ்சம் பெரிய மோட்டை மோட்டாக இருக்குது இல்லைங்களா, இது வறுக்கிறதுக்கு பொரி. இந்த கலர்லாம் நம்ம எடுக்கணும். இது இந்த கலர்லாம் எடுத்துடணும். அதுக்கப்புறம் பொரிஞ்சிடும். இது சீக்கிரம் வறுத்துடலாம். இது சீக்கிரம் வறுபட்டுரும். அதனால் இது சீக்கிரம் நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கலாம். இதெல்லாம் எடுக்கணும் நம்ம. இது வறுத்துக்கலாம். இது அரை கப்பு பார்லி அரிசி. இது பார்லி அரிசி, இது அரை கப்பு. இது ரொம்ப போட வேணாம், அதனால தான் அரை கப்பு போட்டுக்கிறேன். இது கோதுமை, சம்பா கோதுமை. பொரிஞ்சிருச்சு, இதோ பொரிஞ்சிருச்சு, நல்லா வெடிக்குது. இது நல்லா வாசனையாக இருக்கும் சம்பா கோதுமை. இது நல்லா ஹெல்த்தியானது கூட. இது இது சோளம், வெள்ளை சோளம், நாட்டு சோளம். இதோட பெரு பெருசாக இருக்குது, அது வந்து வேறு சோளம். இது நாட்டு சோளம். இப்போ நான் வருத்தம் பாருங்க கம்பு, அது கூட வந்து நாட்டு கம்பு தான். பொடியாக இருக்கிறது நாட்டு கம்பு, உடம்புக்கு நல்லது. அது சாதா கம்பு பெரு பெருசாக இருக்கும், அது சத்து அவ்வளோவா இருக்காது. இது நாட்டு கம்பு. இந்த கம்பு நாட்டு கம்பு. இது வந்து இது வந்து நாட்டு கம்பு. இது சோளம் வந்து நாட்டு சோளம். இதில் வந்து 3 விதம் இருக்குது.
இந்த மாதிரி பொருளுங்களை பார்த்து வாங்கி போட வறுத்தோம்னா, அதை செய்தோம்னா தான் நம்மளுக்கு உடம்புக்கு ஹெல்த்தியான பொருள் இது. ஒரு அவசரத்துக்கு நம்ம டீ காஃபி குடிக்கிறதோட இது காலையில் எந்த ஒரு கிளாஸ் பால் தண்ணி சுத்தம் இல்லை கலக்கி குடிச்சிட்டோம்னா உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும். பொரிஞ்சிருச்சு. இந்த அளவில் நம்ம எடுக்கணும். விட்டால் ஃபுல்லாக எகிரிடும். லாஸ்ட்டில் உடச்சக்கடலை இது சும்மா லைட்டாக வறுத்தா போதும். இது ஏற்கனவே வறுத்து வேறு உடச்சக்கடலை தான். இதுதான் நம்ம லைட்டாக வறுத்தா போதும், சூடாகிறதுக்கோசரம். அவ்வளோதான். இது இந்த இதிலே இந்த சூட்லேயே அது வறுந்துடும். இந்த சூட்லேயே அது பொரிஞ்சிடும். அவ்வளோதான். கலர் மாறிடுச்சு பாருங்கள். இது கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. இதில் லைட்டாக அப்படியே பண்ணிட வேண்டியதான். பாருங்க, எல்லாம் பொரிஞ்சு வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதை ஆறட்டும், ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சு அரைச்சிடலாம். பாருங்க, நல்லா மசிய அரைச்சாச்சு. நல்லா அரைச்சிட்டு ஜலிச்சாச்சு. ஜலிச்சு திருப்பி திருப்பி இருந்தாலும் திருப்பி நம்ம ஜலிச்சுட்டு அதில் கொட்டிக்கலாம். இல்லாட்டி வேறு எதுக்குன்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா நொர நொரன்னு இல்லாமல் இந்த மாதிரி அரைக்கணும். இந்த மாதிரி மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நம்ம மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். இந்த வாசனைக்கு மட்டும் ஒரு 3 ஏலக்காய் மட்டும் அதில் போட்டு நான் அரைச்சிருக்கிறேன். இதுக்கு லைட்டாக வாசனை வரணுன்றதுக்கு. இதுக்கு இவ்வளோக்கு ஒரு கப்பு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன், ஒரு கப்பு. இப்போ நான் இது வந்து எங்களுக்கு தேவைன்ற அளவுக்கு இது போட்டுருக்கிறேன். உங்களுக்கு அதிகமாக தேவை, இனிப்பு தேவைன்னா நீங்கள் கூட போட்டுக்கலாம். இது அடுத்து நம்ம இது பால் கூட நம்ம கலக்கும் போது சர்க்கரை பத்தலை, நாட்டு சர்க்கரை பத்தலைன்னா கூட கலந்துக்கலாம். வேறு ஒன்றும் இல்லை. இதை இப்படி நம்ம கலந்து வச்சிடுறோம். இதில் போட்டு கலந்துட்டோம்னா ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம தேவைன்றது ஒரு தண்ணியை கொதிக்க வச்சு, பாலே தேவையில்லை, தண்ணியை கொதிக்க வச்சு அப்படியே கலக்கிட்டு ஆற்றிட்டு குடிச்சிக்கலாம். நமக்கு ரொம்ப எனர்ஜியாக இருக்கும் ஹார்லிக்ஸுக்கு பதிலாக. இப்போ நான் பெரியவங்களுக்கு ஹார்லிக்ஸ் வாங்க போனோம்னா ஊருப்பட்ட இனிப்பு அதுவும் வாங்கி சாப்பிட்டு பார்த்தாச்சு, அதுவும் செட் ஆகலை. அதனால தான் இது இந்த மாதிரி பண்ணலான்ற ஒரு ஐடியா. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்துட்டு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிவிடுங்க. நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கு நல்லது. இந்த மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு இருக்கும். இது வந்து 2 டீஸ்பூன் போட்டால் 2 பேர் சாப்பிட்லாம். பாருங்க, இதை கலக்கிட்டேன். வச்சு அப்படியே கலக்கிட்டு ஆற்றிட்டு குடிச்சிக்கலாம். நமக்கு ரொம்ப எனர்ஜியாக இருக்கும் ஹார்லிக்ஸுக்கு பதிலாக. இப்போ நான் பெரியவங்களுக்கு ஹார்லிக்ஸ் வாங்க போனோம்னா ஊருப்பட்ட இனிப்பு அதுவும் வாங்கி சாப்பிட்டு பார்த்தாச்சு, அதுவும் செட் ஆகலை. அதனால தான் இது இந்த மாதிரி பண்ணலான்ற ஒரு ஐடியா போட்டுருக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.